ஹேஸ்லாட் இன்னும் கேசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா மனுஷரால் இது கூடாததுதான் தேவனாலே எல்லாம் கூடும் என்றார் ஐ மீன் ஏதோ ஒரு விஷயத்தில் ரொம்ப உடஞ்சி போயிருக்கீங்களா இந்த காரியத்தை நான் எப்படி செய்ய போகிறேன் இதில் இதுக்கு மேலே என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா மனிதர்கள்லாம் என்னை கைவிட்டாங்க ஒருவேளை உங்கள் உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம் இல்லை எந்த ஒரு காரியமாக வேணாலும் இருக்கலாம் எல்லாருமே என்னை கைவிட்டாங்க டாக்டர்ஸ் கூட சொல்லிட்டாங்க இனிமே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நாங்களும் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்துட்டோம் ஒன்றுமே முடியல எதுவுமே எங்களுக்கு கை கொடுக்கலன்னு சொல்லி ஒரு கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கீங்களா அப்படின்னா உங்களை பார்த்து தான் ஏசப்பா சொல்கிறாரு மனுஷரால் இது கூடாதது தான் மனுஷங்களால் இதெல்லாம் இதுக்கு மேலே ஒன்றுமே செய்ய முடியாது தான் ஆனால் தேவனால எல்லாம் கூடும் அப்போது உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி ஃபஸ்ட் அவர்கிட்ட சொல்லுங்கள் ஏசப்பா கண்டிப்பாக அந்த விஷயத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அவரால் கூடாத காரியம்னு ஒன்றுமே கிடையாது அவர் சொல்ல ஆகும் அவர் மனுஷங்க வகையில் நடத்தி கொண்டு இது நடக்காது இது நடத்தொண்டுதான் முடிஞ்சு போச்சு இனிமேலாம் ஒன்றும் அவங்களுடைய கண்களுக்கு முன்பாக அவங்களே சொல்ற அளவுக்கு ஏசப்பா அவங்கள அற்புதமா நடத்த போறாங்க ஒருவேளை உங்களுக்கே ஒரு கட்டத்தில் நம்பிக்கையெல்லாம் போயிருக்கலாம் இது அவ்வளோதான் போல இனிமேலாம் என் வாழ்க்கை நல்லா இருக்குன்ற நம்பிக்கை இல்லைன்னு நீங்களே கூட நினைச்சிருக்கலாம் நீங்க வேணால் பாருங்க நீங்களே ஆச்சரியப்பட்டு போற அளவுக்கு கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்ய போற விசுவாசிங்க விசுவாசத்தோட இன்றைய நாள் முழுவதும் இந்த அறிக்கையிடுங்க அறிக்கை இடுங்க அமீத்யூ